வெறும் 20,000 ரூபாய் இருந்தால் போதுங்க. இந்த power track power house tractor வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ம வீட்டுக்கு எடுத்துன்னு போயிடலாம்.
50 HP.
சரிங்க.
பியூர் ஐஎம் 50 ஹெச்பிங்க சார் இது.
வெறும் 20,000 ரூபாய் இருந்தால் போதுங்க. இந்த power track power house tractor வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ம வீட்டுக்கு எடுத்துன்னு போயிடலாம். விவசாய ஆர்வலர் நேயர்களுக்கு வணக்கம்ங்க. என்னுடைய பெயர் ராஜேஷ். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த power track power house tractor வந்து பார்த்தீங்கன்னா 50 HP டிராக்டருங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கௌதம் ஏஜென்சி, விழுப்புரத்தில் இருக்கிற கௌதம் ஏஜென்சி வந்து பார்த்தீங்கன்னா 20 வருஷங்கள் முடிஞ்சு, அதாவது இந்த ஆஃபீஸ் வந்து ஆரம்பிச்சு 20 வருஷங்கள் முடிஞ்சு 21வது வருஷம் தொடக்கத்தில் இந்த ஆஃபர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ 21வது வருஷம் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 20,000த்தில் இந்த பவர் ஹவுஸ் tractor வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி ஆஃபர் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த tractor பற்றிய முழு தகவல் இனி வரும் வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சார் வணக்கம்.
ஆ வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
ஆ நல்லா இருக்கேன் சார்.
சார் இப்போ நம்ம விழுப்புரத்தில் இருக்கு இல்லைங்களா?
ஆமாம் சார்.
விழுப்புரத்தில் வந்து எந்த இடம் எக்ஸாக்டாக சொல்லுங்கள் சார்.
கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா Gautham agency sir.
Gautham agency tractor showroom இல்லைங்களா?
ஆமாம் சார். ஆமாம் சார். இங்கே வந்து நாலு மூலை ரோடு இருக்கும் சார்.
சரிங்க.
செஞ்சி
ம்.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா vilupuram பைபாஸ் பார்த்தீங்கன்னா சென்னை டு திருச்சி பைபாஸு, அது ஜங்ஷன்.
சரிங்க. சரிங்க.
அதுலேருந்து ஒரு vilupuram போகிற பக்கம் ஒரு 100 மீட்டர் தூரத்தில் நம்ம கௌதம் ஏஜென்சி பிரான்ச் இருக்குங்க சார்.
சரிங்க. சரிங்க. அந்த பைபாஸ்லேருந்து 100 மீட்டர் தூரம்.
ஹெட் ஆஃபீஸ். ஆமாம், 100 மீட்டர் தூரத்தில் நம்மளுடைய ஹெட் ஆஃபீஸ் இருக்குது.
சரிங்க. சரிங்க.
அங்கே தான் நம்ம வந்து லொக்கேட் ஆகிருக்கோம் சார்.
சரிங்க. திருச்சி டு சென்னை பைபாஸில் என்ன ரோடுங்க சார் இது? செஞ்சி ரோடுங்களா?
இது vilupuram road sir.
Senji to Villupuram road இல்லைங்களா?
ஆமாம், செஞ்சி டு vilupuram ரோடு.
சரிங்க.
அது vilupuram போகிற சைடில் அந்த நாலுமூலை ஜங்ஷன்லேருந்து ஒரு 100 மீட்டர் தூரத்துலங்க சார்.
ம். சரிங்க சார். நம்ம கௌதம்.
ஆமாம், ரைட் சைடில் இருக்கும்.
சரிங்க.
vilupuram போகிற பக்கம் ரைட் சைடில் நம்ம லொக்கேட் ஆகிருக்கோம் சார்.
சரிங்க. பவர் track இல்லைங்களா?
ஆ power track Euro 47 power ஹவுஸுங்க sir.
Senji to Villupuram ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் ஏஜென்சி இருக்குது. ஸோ இங்கே நீங்கள் வந்து power track அப்படின்ற ஒரு tractor வந்து ஏஜென்சி எடுத்து நடத்திக்கிட்டு இருக்கு இல்லைங்களா?
ஆமாம் சார். ஆமாம் சார்.
சரிங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற tractor வந்து பார்த்தீங்கன்னா பவர் ட்ராக்ல பவர் ஹவுஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு tractor ஒரு மாடல் இல்லைங்களா? இவங்களை பற்றி சொல்லிட்டுங்க சார்.
ஆமாம் சார். இது வந்து பார்த்தீங்கன்னா சார் power house, power track power house 50 HP pure IM 50 ஹெச்பிங்க சார் இது.
சரிங்க. சரிங்க. ம். சரிங்க. 50 HP. சரிங்க.
ஆமாம், பியூர் 50 HP.
Okay.
இது வந்து இழுவைத்திறன் வந்து பவர் ஹவுஸ்ன்னா இழுவைத்திறன் வந்து ரொம்ப வலுவான இழுவைத்திறனுங்க.
ம். சரிங்க.
மற்ற பிராண்டுக்கு கம்பேர் பண்ணும்போது இழுவைத்திறனும் கூட டீசல் மைலேஜ் நமக்கு பெஸ்ட்டாக இருக்கக்கூடியது தான் சார் இது.
ம். ம். ஆஹா.
இப்போ மற்ற பிராண்டில் வந்து பார்த்தீங்கன்னா இழுவைத்திறன் இருக்கும், ஆனால் மைலேஜ் அதிகமாக கொடுக்காது, டீசல் அதிகமாக சாப்பிடும்.
ம். ம். சரிங்க. ம். ம். சரிங்க.
இது வந்து நல்லாவும் இழுக்கும், மைலேஜ் நமக்கு பெஸ்ட்டாக கொடுக்கும் சார்.
ம். சரிங்க.
ஒரு 3.5 4 அந்த ரேஞ்சில் இருக்கும் சார் லிட்டர்ஸ்.
புரியல எனக்கு, புரியல.
3.5 to 4 அந்த ரேஞ்சில் இருக்கும் சார்.
சரிங்க.
மைலேஜ் பெஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பவர் ஸ்டேரிங்.
சரிங்க.
நார்மலாக எல்லா பிராண்ட்லையும் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் இருக்கும், அவ்வளோதான்.
ம். ம்.
நம்ம பிராண்டில் வந்து பார்த்தீங்கன்னா அதனோட ஆக்டிங்கே டபுளாக இருக்கும், டியூல் ஆக்டிவிட்டின்றது.
சரிங்க. ம்.
இந்த பவர் ஸ்டேரிங் இருக்குது இல்லைங்களா, இது வந்து மற்ற பிராண்டில் ஒரே ஒரு பவர் ஸ்டேரிங் இருக்கும், ஆக்டிங் ஒன்று தான் இருக்கும்.
ம். ஆஹா. ம். ம். ம்.
இது வந்து டியூல் ஆக்டிங், அந்த வீலுக்கு ஒரு ஆக்டிங், இந்த வீலுக்கு ஒரு ஆக்டிங், அந்த மாதிரி இருக்கும்.
சரி. ஆஹா.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த டயர், இது வந்து பெரிய டயர், அதாவது 7.50 டயர்.
ம். ம். சரிங்க.
இது 7.50.
ம். ம். சரிங்க.
அது இந்த டயர் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ஜேசிபிக்கு ஒரு 55 HP அந்த இதில் தான் வரும்.
ம். ம்.
இப்போ வந்து நம்ம 50 ஹெச்பியில் இந்த டயர் கொடுக்குறோம். இது வந்து நல்லா ஃப்ரண்ட்டு லிஃப்ட் ஆகாது.
சரிங்க. ம்.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கிரிப் பிடிச்சி நல்லா ரன் பண்ணுறதுக்கு, லோடை இழுக்கிறதுக்கோ ஒரு சப்போர்ட்டிவாக இருக்குது.
ம். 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 சரிங்க.
அடுத்தது இதில் வந்து இன்னொன்று பார்த்தீங்கன்னா இங்கே எம்ஆர்பிடிஓன்னு இருக்கும், மல்டி ரிவர்ஸ் பிடிஓன்ட்டு. அடுத்து சார் கிளர்ச்சி.
ம். சரிங்க.
இந்த கிளர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா டியூல் கிளர்ச்சிங் சார் ஆப்ஷனு.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி மூவிங், வண்டி மூவ் ரன் பண்ணும்போது சப்போஸ் பிடிஓ யூஸ் பண்ணணும் அப்படின்னா ஃபுல் கிளர்ச்சிங் சார் ஃபுல்லாக.
ம். சரிங்க. ம். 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 சரிங்க. ம். ம்.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டிசி வால்வுங்க சார்.
ம்.
இங்கே பேக் சைடில் இது வந்து பார்த்தீங்கன்னா மற்ற இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிசி வால்வு தான் இருக்கும்.
ம். ம்.
இது வந்து 2 டிசி வால்வு இருக்குது. 2 டிசி வால்வு எதுக்குன்னு கேட்டிங்கன்னா ஒன்று வந்து நார்மல் ஆஸ் யூஸ்வல் டிப்பருக்கு.
சரிங்க. ம்.
அடுத்து இன்னொரு டிசி வால்வு வந்து இந்த சோறு கலப்பெல்லாம் போட்டு ஓட்டுறாங்கல்ல, இந்த சோறு கலப்பை வந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒன் சைடு போயிட்டே இருக்கும்.
சரிங்க.
அடுத்து திரும்பும்போது ஆட்டோமேட்டிக்காக ரொட்டேட் ஆகிடும், அந்த சோறு கலப்பை தானாக திரும்பிக்கும்.
ம். ம்.
அதுக்கு கம்பல்சரி அந்த 2 டிசி வால்வு இருக்கணும்.
ம். சரிங்க.
இது அடுத்து இன்னும் புதுசாக வர இம்ப்ளிமெண்ட்டுக்கெலாம் கட்டாயம் இது தேவை.
ம். ம்.
ஸோ இப்போ வர ஃப்யூச்சர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 2 டிசி வால்வு எல்லா நம்மளுடைய பிராண்டில் எல்லா டிராக்டர்லையும் இது இருக்குது.
சரிங்க.
வரும். அந்த யூரோ 47 சிங்கிள் கிளச்சில் வராது, டியூல் கிளச்சுனா இது கட்டாயம் வந்துடும்.
ம். ம். சரிங்க.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து டிப்பர் லிவர்.
சரிங்க. ம்.
இது வந்து டிப்பர் நம்ம மாட்டி ஒரு இதை தூக்கும்போது இதை இந்த லிவரை இது பண்ணவே டிப்பரை ஆட்டோமேட்டிக்காக அதை தூக்கி அதுக்குன்னு தனியாக
ம். ம். ம்.
செப்பரேட்டாக ஒரு லிவர் ஒன்று கொடுத்துருக்காங்க.
சரி.
மற்ற பிராண்ட் அப்படின்னு நீங்கள் கம்பேர் பண்ண போனீங்கன்னா அந்த பிராண்டில் வந்து பார்த்தீங்கன்னா 9,20,000லேருந்து 9.60 வரைக்கும் இருக்கும் எம்ஆர்பி ரேட்டு. நம்ம வந்து இந்த கௌதம் ஏஜென்சி ஆரம்பித்து இப்போ ஒரு 21 வருஷமாக ரன் பண்ணிகிட்ருக்கோம் சார். அதனுடைய சிறப்பு ஒரு விவசாயிங்களுக்கு ஒரு நல்லதுக்காக ஒரு இத்தனை வருஷமாக நம்ம நல்லா வெற்றிகரமாக ரன் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த காரணத்துக்காக இந்த 50 HP மாடலை ஒரு 9,20,000 to 60, 9,20,000 முதல் 9,60,000 வரைக்கும் உள்ள ஒரு அனைத்து அம்சங்களும் கொண்ட ஒரு tractor நம்ம வந்து இந்த 21 வருஷம் கடக்கிறதுனால நம்ம வந்து வெறும் 7,20,000 ரூபாய்க்கு வண்டி தரோங்க. இதில் வந்து முன்பணம் வந்து 20,000 ரூபா கட்டணும். அந்த 20,000 வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னு கேட்டிங்கன்னா ஸ்டாக் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குங்க. அது யார் முன்பணம் 20,000 கட்டுறாங்களோ அவங்களுக்கு வந்து இந்த ஆஃபரை நம்ம வந்து பண்ணித்தரோங்க. நிபந்தனைக்கு உட்பட்டது.